ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுகிற போது அமைதி பிரச்சனை என்பது இந்த மக்கள் பிரதிநிதிகளாக எங்களுக்கும் சரி, மற்ற ஏனைய மாமன்ற உறுப்பினர்களுக்கும் சரி, ஒரு தகவலை சொல்லி நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அதற்கான கூட்டத்தை கூட்டி அந்த பிரச்சனையை எப்படி தீர்வு காண்பது என்ற வழிவகைகளை ஆராய்ந்திருக்க வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் எந்த அமைதி பேச்சுவார்த்தை வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களையோ எங்கள் மாவட்ட கழக பிரதிநிதிகளையோ ஏனைய நிர்வாகிகளையோ அல்லது பொதுமக்களையோ குறிப்பாக மக்களை அழைத்து பேசவில்லை, அதற்கான அழைப்பும் எடுக்கவில்லை. நாங்கள் ஜாதி மதமற்றவர்கள், ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அதிமுக எடப்பாடியார் தலைமை சொல்கிறது. ஆகவே நாங்கள் எந்த சார்பாகவும் இருப்பதற்கு நியாயமல்ல. நீதிமன்றம் என்ன வழிகாட்டுகிறதோ, மரபு என்ன வழிகாட்டுகிறதோ, முன்றைய வரலாறு என்ன வழிகாட்டுகிறதோ அந்த அடிப்படையிலே நாங்கள் செல்வதுதான் எங்களுடைய நோக்கம்.
VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த IT wing தற்குறிகளுக்கு தான் அறிவு கிடையாது. ஒரு மாவட்ட ஆட்சியர், IAS படித்த மாவட்ட ஆட்சியருக்கு கூடவா கிடையாது. மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் 25/2/2025 அன்று ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு. அதுல திருமங்கலம் கோட்டாட்சியர் அவர்களுடைய தலைமையில இந்த திருப்பரங்குன்றம் இரு சமூகத்திற்கு இடையே நடக்கக்கூடிய அந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பேசி தீர்ப்பதற்காக அனைத்து கட்சியினர் சார்பில் ஒரு பீஸ் கமிட்டி மீட்டிங் ஒண்ணு போட்டிருக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல அதிமுக உட்பட அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் கலந்து கொண்டார்கள் என்றும் எல்லாருமே கையெழுத்து போட்டாங்க. ஆனா அதிமுகவை சார்ந்த பிரதிநிதி மட்டும் அந்த அமைதி உடன்படிக்கை ஒப்பந்தத்துல கையெழுத்து போடல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவறான தகவலை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் பரப்பி விட்டிருக்கிறாரு. இது எவ்வளவு பெரிய பொறுப்பில்லாத தனம். எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் எப்படி இவ்வளவு ஒரு பொய்ய மாவட்ட ஆட்சியர் சொல்லுவாங்க? அந்த மாவட்ட ஆட்சியர் தான் அப்படி சொல்லிட்டாங்கன்னு பார்த்தாங்க. இதையே ஒரு ட்ரோல் மெட்டீரியலா எடுத்துக்கிட்டு அந்த பாஜகவை சார்ந்த சங்கி கூட்டமும் திமுகவினுடைய IT wing பொறுக்கிகளும் இணையதளத்துல என்ன பரப்புறாங்கனாக்க, அதிமுக இரட்டை வேடம் போடுகிறதா, ஏன் அமைதி உடன்படிக்கை ஒப்பந்தத்துல கையொப்பம் இடல, அப்ப கலவரம் நடக்குதுன்னு அதிமுக விரும்புதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான போலி தகவல்களை பொதுமக்கள் மத்தியில பரப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்ன என்பதை அந்த மதுரை மாவட்ட அதிமுக நிர்வாகிகளான மாவட்ட செயலாளர்களான சட்டமன்ற உறுப்பினர்களான ராஜன் செல்லப்பா அவர்களும் செல்லூர் ராஜு அவர்களும் RB Udhayakumar அவர்களும் மூன்று பேரும் இன்றைக்கு கூட்டாக ஒரு பத்திரிகையாளர் கூட்டம் நடத்தி அதுல மிக தெளிவாக சொல்லிட்டாங்க. மதுரை அதிமுக மாவட்ட நிர்வாகிகள் யாருக்குமே எந்தவித அறிவிப்பும் தெரிவிக்கப்படாமல் அந்த பீஸ் கமிட்டி மீட்டிங் நடந்திருக்கிறது. எங்களுக்கு தொலைபேசி வாயிலாகவோ அல்லது எழுத்துப்பூர்வமாக எந்த ஒரு அழைப்பும் விடுக்கவே இல்லை. எந்த ஒரு அழைப்பும் விடுக்காத போது நாங்கள் எப்படி போய் கலந்துக்குவோம்? ஏன்னா அந்த திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா மாவட்ட செயலராகவும் இருக்கிறாரு. அப்ப அதிமுக சார்பில் நீங்க கூப்பிடணும்னாக்க அவர் தானே கூப்பிட்டு இருக்கணும். அப்ப எந்த ஒரு விதமான ஒரு அறிவிப்பும் தெரிவிக்காமல் அந்த பீஸ் கமிட்டி கூட்டத்தை நடத்திருக்கீங்க. அப்ப அதிமுகவை சார்ந்த எந்த ஒரு பிரதிநிதியும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கவே இல்லை. அப்ப மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் கூறிய அந்த முதல் நிகழ்வே தப்பு. ஏன்னாக்க அதிமுகவை சார்ந்த எந்த பிரதிநிதியும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. கூட்டத்திலேயே கலந்துக்காத போது எப்படி கையெழுத்து போடுவாங்க? அப்ப எதற்காக இந்த பொய்யான போலியான தகவலை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பரப்பணும்? யாருக்கு ஆதரவாக அந்த பொய்யான தகவல்களை பரப்பணும்? ஏன் அதிமுகவின் மீது இவ்வளவு வன்மம் அந்த மாவட்ட ஆட்சியருக்கு? ஏனாக்க அந்த மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் முழுக்க முழுக்க திமுகவினுடைய கொத்தடிமை. ஏனாக்க மத்த மாவட்ட ஆட்சியர்களுடைய ட்விட்டர் பேஜ் எல்லாம் போய் பாருங்க, அவங்க என்ன செயல்பாடு பண்றாங்க, அந்த மாவட்டத்தில் என்ன நிகழ்ச்சி நடக்குது, அதை பத்தி தான் பதிவு போடுவாங்க. ஆனா சங்கீதா மாவட்ட ஆட்சியர் அவர்களுடைய பேஜ்ல என்ன தெரியுமா இருக்கும்? திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொம்படிக்கக்கூடிய அத்தனை விதமான பதிவுகளையும் இவங்க வந்து பகிர்வாங்க. போய் பாருங்க பாப்பா, திராவிட முன்னேற்ற கழகம் எங்கெங்கெல்லாம் ஸ்டாலின் போறாரு, எங்கெங்கெல்லாம் உதயநிதி போறாரு, எங்கெங்கெல்லாம் அமைச்சர் மூர்த்தி போறாரோ அவர்களுடைய நிகழ்ச்சியை தான் இவர் வந்து ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு எதுக்கு வேலை? உங்க மாவட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை மட்டும் தான் பதிவு பண்றது அந்த ட்விட்டர் எக்ஸ்எல் பேஜ். அது மதுரை மாவட்ட ஆட்சியருக்கான அந்த பேஜ். அதுல திராவிட முன்னேற்ற கழகத்தின் புகழ் பாடுவதுதான் உங்கள் வேலையா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு புகழ் பாடுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அமைச்சர்கிட்டையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர்கிட்டையும் ஒரு நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இப்படி ஒரு அவதூறு நீங்க அள்ளி வீசி இருக்கிறீங்களா என்ன? அப்போ நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக இந்த மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் செயல்பட்டு இருக்கிறாரு. அப்ப பகிரங்க மன்னிப்பு கேட்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க வெளியிட்ட அந்த அறிக்கையை திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லி மதுரை மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா அவர்களும் செல்லூர் ராஜு அவர்களும் RB Udhayakumar அவர்களும் கூட்டாக சேர்ந்து ஒரு மனுவை கொடுத்திருக்கிறாங்க. உங்க அறிவிப்பு தவறு, எந்த பிரதிநிதியும் எங்களுடைய கட்சியின் சார்பில் கலந்து கொள்ளவில்லை, அப்படி இருக்கும்போது பொய்யான போலியான தகவல்களை நீங்க எப்படி பொதுவெளியில தெரிவிப்பீங்க, உங்க அறிக்கையை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் மனு கொடுத்திருக்கிறார்கள். எனவே மதுரை மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சொம்படிக்கிற வேலையை விட்டுட்டு, அவர்களுக்கு துதிபாடுற வேலையை விட்டுட்டு, என்ன பிரச்சனை நடக்குதோ அந்த பிரச்சனையுடைய உண்மை நிலை என்னவோ அதை தெரிவிங்க. உங்கள் அறிவிப்பை நீங்க திரும்ப பெறணும். யாரை கேட்ட அந்த அறிவிப்பை வெளியிட்டீங்க? நீங்க எந்த ஒரு பிரதிநிதியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கலந்து கொள்ளாத போது அவர்கள் கலந்து கொண்டதாகவும் கையொப்பமிடாமல் சென்று விட்டதாகவும் எதற்காக இந்த வதந்தியை பரப்பி விட்டீங்க? அப்போ உங்கள் அறிக்கையை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். உங்களுடைய முதலாளிகளுக்கு விசுவாசத்தை இங்க காட்டாதீங்க, மக்களுக்கு சேவை செய்யுங்க. நீங்கள் ஒரு அரசு அதிகாரி, அரசாங்கம் எப்போனாலும் மாறும், ஆனால் இந்த அரசு என்பது எப்பவுமே மாறாது. அப்ப நீங்கள் ஒரு அரசு அதிகாரி என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்க, மக்களுக்காக பணிபுரிங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் போன்ற நீங்க செயல்படுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். உங்களுடைய அறிவிப்பை நீங்கள் திரும்ப பெற வேண்டும். பொதுமக்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் மிக தெளிவாக நாங்க சொல்றோம், எந்த ஒரு மதம் சார்ந்தும் இயங்காத இயக்கம் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். எல்லா மதமும் எங்களுக்கு ஒண்ணுதான். திருப்பரங்குன்ற விஷயத்துல அவரவர் வழிபாட்டு உரிமையை அவரவர் பின்பற்றணும். ஒருவர் வழிபாட்டு உரிமையில இன்னொருவர் போய் தலையிடக்கூடாது, இன்னொருவர் வழிபாட்டு முறையில இன்னொருவர் போய் தலையிடக்கூடாது. எனவே அவரவர் வழிபாட்டு முறைப்படி அவரவர் பின்பற்றி இந்த அமைதி பூங்காவாக தமிழகம் விளங்க வேண்டும். மதுரை மண்ணின் மைந்தர்கள் அமைதியான நிலையில் வாழ வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் குறிக்கோளை தவிர யாரையும் தூண்டிவிட வேண்டும் என்பதோ யார் பின்னாடி இருந்து இயக்க வேண்டும் என்பதோ எந்த அவசியம் எங்களுக்கு கிடையாது. இந்த அவசியம் யாருக்கு வந்திருக்குனாக்க இந்துக்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி பாஜக இந்துக்கள் வாக்குகளை வாங்குறதுக்கு பாஜக திட்டம் திட்டுது. இஸ்லாமியர்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி இஸ்லாமியர்கள் சிறுபான்மையர் வாக்குகளை வாங்குறதுக்கு திமுக திட்டம் திட்டுது. அப்ப திமுகவும் பாஜகவும் கூட்டு சேர்ந்துகிட்டு தான் இப்படி ஒரு கலவரத்தை மதுரையில எப்படியாவது ஏற்படுத்தலான்னு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இவர்களுடைய திட்டம் தெரிஞ்சுதான் நாங்கள் அமைதியான முறையில நாங்கள் நடுநிலை எடுத்து இங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிறோமே தவிர இத்தகைய அவதூறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது பரப்பக்கூடிய அந்த திமுக IT wing பொறுக்கிகளுக்கும் மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் எங்களுடைய வன்மையான கண்டனங்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். தயவு செய்து உங்களுடைய அறிவிப்பை நீங்க திரும்ப பெறணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.